அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது போற்றித் திருத்தாண்டகம். இதை அருளியவர் திருநாவுக்கரசர். இது ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றதாகும். சைவ சமய அடியார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் எனப்படும் நம் அப்பர் பெருமான் தனது வயதான காலத்துல முதிர்ந்த ஒரு நிலையில் இறைவனை காண வேண்டும் என்ற அந்த மிகுந்த அன்பினால் திருக்கைலாயம் செல்ல விருப்பம் கொண்டு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தாராம். அவ்வாறு கைலாயத்துக்கு அவர் செல்லும் முயற்சியை எடுத்த தருணத்தில் அவருடைய முதிர்ந்த வயது காரணத்தால் உடல் தளர்ச்சியினால் பல கஷ்டங்களை சிரமங்களையும் அவர் சந்தித்தாராம். அந்த வேளையில் சிவபெருமான் ஒரு சிவனடியாரை போல வேடமிட்டு கொண்டு, அதாவது அவதாரம் தரித்து கொண்டு அப்பரிடம் நெருங்கி நம் அப்பர் பெருமானை அருகில் உள்ள குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் கயிலை காட்சியை காணுமாறு நம்முடைய சிவபெருமான் சிவனடியார் வடிவில் சென்று அப்பருக்கு இதை கூறினாராம். அப்பர் பெருமானும் சிவனார் சிவனடிகளார் வடிவில் கூறியதை மனதில் ஏற்றுக்கொண்டு பொய்கையில் மூழ்கினாராம். இறைவனின் திருவருளால் திருவையாற்றில் உள்ள தெப்பத்தில் எழுந்த போது அவருக்கு திருக்கைலாய காட்சி கிடைத்ததாம். இந்த போற்றி திருத்தாண்டக பதிகத்தை அப்பர் பெருமான் இறைவனின் திருக்காட்சியை கண்டவாறே இப்பதிகத்தை பாடினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிகத்தை எவர் ஒருவர் பக்தியுடன் பாடுகின்றாரோ தமது தீவினைகளை நீங்கி பெருவாழ்வு பெற்று சிவபுண்ணியம் பெறுவார் என்பது திண்ணம். இந்த பதிகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்களோட எல்லாம் பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். அதாவது நம்ம எல்லாம் கடவுளை வணங்கும் போது நிறைய பேர் திருத்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. வருமானம் குறைவாக இருக்கிறது. இந்த நிலையில இருக்கிறவங்களாம் சில நேரங்களில் தாமதமாக சில திருத்தலங்களுக்கு போயிட்டு வருவாங்க. சில பேர் வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது போயிட்டு வந்துடுவாங்க. இந்த திருத்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டோம், அந்த திருத்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னு சில பேர் சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு ரொம்ப குடுப்பனை இருக்கு போயிட்டு வந்துட்டீங்க, எனக்கு தான் அந்த குடுப்பனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நொந்துக்குவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திருத்தலங்களுக்கு சென்று வருவதுங்கிறது ஒரு பெரும் ஆசீர்வாதம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதுக்காக திருத்தலங்களுக்கு அவங்களுடைய வசதி வாய்ப்புகளால் போக முடியவில்லை என்ற நிலையில் இருப்பவர்கள் இறைவனின் ஆசீர்வாதம் பெறாதவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த காலத்திலேயே இருந்த இடத்திலேயே இறைவனை கண்டவர்கள் உண்டு, இறைவனின் தரிசனம் அவர்களுக்கு கிடைத்ததுண்டு.
மற்றும் இறைவனுக்கு மனதிலே கோவில் கட்டிய கதைகளும் உண்டு. இப்படி பல விஷயங்கள் உண்டு. அதிலும் நம் சிவபெருமான் சொல்லவே வேண்டியதில்லை, அன்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர். அன்பால் அவரை வணங்கிட்டாலே எங்க இருந்தாலும் அவர் ஓடி வந்துடுவார். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவமும் அப்படித்தான். அப்படி ஒரு அழகான விஷயம்தான் இந்த பதிகத்தின் கதையுமாகும். எந்த நிலையில் அவர் பாடினார் என்பதுதான் அந்த பக்திக்கு மெச்சிய வெகுமதி. அந்த வெகுமதியை நாமும் சிவபெருமானிடம் உண்மையாக இருந்து மற்ற ஏனைய உயிரினங்கள், மனிதர்கள் இவர்கள் எல்லோரிடமும் அன்பாக இருந்து வந்தாலே இருந்த இடத்திலிருந்தே அவருடைய திருக்காட்சியை நாமும் காண முடியும் என்பதை நான் சத்தியமாக சொல்ல முடியும். இந்த போற்றி திருத்தாண்டக பதிகத்தை பாராயணம் செய்யும் அதே வேளையில் உங்களுக்கு அதை எழுத்தின் வடிவிலும் கொடுத்துள்ளேன். இதை பார்த்து, கேட்டு, புரிந்து, உணர்ந்து பாராயணம் செய்து எல்லோரும் சிவன் அருள் பெற வேண்டுகின்றேன். நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இப்போது அந்த பதிகத்தை என்னுடைய குரலில், என்னுடைய பாணியில் உங்களுக்காக வழங்குகின்றேன். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையாள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்தின் ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்று மெய்த்தாய் போற்றி, போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
மறுவார் புறமூன்று மெய்த்தாய் போற்றி. மருவியென் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாகியோடு முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. கானத்தியாடல் உகந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கணலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாய் நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. இமையாதுயிராய் இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி. உமை பாகமாக தனைத்தாய் போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி. அமையா அருணஞ்சமார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவா போற்றி. சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீள அகல முடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்ற முதைத்தாய் போற்றி. கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி. ஓதாதே வேத முணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கை கோன்றன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பன்னாரிசையின் சொற்கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாயுலகுக்கு நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.